தேவன் வானத்தையும் பூமியையும் அதிலுள்ள அனைத்தையும் படைத்து முடித்தார். அவருடைய படைப்பு பணி நிறைவடைந்தது. ஏழாவது நாளில் தேவன் ஓய்வு கொண்டு அந்த நாளை ஆசிர்வதித்து பரிசுத்தமாக்கினார். அந்த காலத்தில் பூமியில் மழை இல்லை, நிலத்தில் உழைக்கும் மனிதனும் இல்லை. ஆனால் பூமியிலிருந்து நீராவி எழுந்து நிலம் முழுவதையும் நனைத்தது. அப்போது தேவன் மண்ணிலிருந்து மனிதனை உருவாக்கினார். அவனுடைய மூக்கில் ஜீவ சுவாசத்தை ஊதினார். மனிதன் உயிருள்ள ஆவியாக ஆனான். பின்னர் தேவன் கிழக்கே ஏதேனில் ஒரு அழகான தோட்டத்தை அமைத்தார். அந்த தோட்டத்தில் பார்ப்பதற்கு அழகானதும் சாப்பிட உகந்ததுமான மரங்களை வளர்த்தார். அங்கே ஜீவனின் மரமும் நன்மை மற்றும் தீமையை அறியும் மரமும் இருந்தன. தேவன் உருவாக்கிய மனிதனை அந்த ஏதேன் தோட்டத்தில் வைத்தார். அந்த தோட்டத்தை உழைத்து காத்துக்கொள்ளச் சொன்னார். தேவன் மனிதனிடம் கூறினார், இந்த தோட்டத்திலுள்ள எல்லா மரங்களின் கனிகளையும் நீ சாப்பிடலாம். ஆனால் நன்மை தீமையை அறியும் மரத்தின் கனியை மட்டும் சாப்பிடக் சாப்பிடும் நாளில் நீ நிச்சயமாக மரிப்பாய்.